கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் ஒரு வசனத்தை வாசித்து ஒரு சில குறிப்புகளை சொல்லி கர்த்தருடைய பந்திக்கு கடந்து போக வாஞ்சிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
சீயோனே,
சியோனோ
சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார்,
கர்த்தர் என்னை கைவிட்டார்,
ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். சியோன்னா யாரு? நாம தான். ஆண்டவர் நம்ம கூப்பிடுற செல்ல பேர் சியோன். சியோன் குமாரத்தியே, சியோனே அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு செல்ல பேர். நம்ம எல்லாம் நிறைய செல்ல பேர் சொல்கிறோம்ல, இது ஒரு செல்ல பேர். அப்போ அவர் சொல்கிறாரு, என் பிள்ளை சியோன் என்ன சொல்கிறான்னா, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். இன்னும் பல இடங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை பார்க்கிறோம். சங்கீதம் 42:9 நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்துருனால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளைகள் கடந்து போகிற சில பாதைகள். 43ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில், என் அரணாகிய தேவன் நீர் ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்? சத்துருனால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் அப்படின்னு நான் அந்த சங்கீதத்தில் பார்க்கிறோம். அப்போ சில வேளையில் பக்தர்கள் இப்படி சில காரியங்களை சொல்வதை நான் பார்க்கிறோம். ஆனால் இதே நேரத்தில் கர்த்தர் என் பலன், என் பலனாகிய கர்த்தர், அவர் என்னுடைய கன்மலை. நான் இது 18 2ஆம் அதிகாரத்தில் அவருடைய கோட்டை, என்னுடைய கன்மலை, என் கோட்டை, என் ரட்சிப்பு, என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருக்கமும் என் கேடகமும் என் ரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர். இன்னும் என்னெல்லாம ஒவ்வொரு ஒவ்வொரு சொல்கிறாங்க. நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறாரு, 1000 16 வரட்டும் அஞ்ச மாட்டேன் அப்படின்னு இருக்குது. அது வாஸ்தவம் தான். ஆனால் சில நேரங்களில் இந்த அவர் நம்ம என்ன இது நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும்போது அவர் என்ன அவர் புரிந்து கொள்கிறார், நாம் ஆண்டவரே ஏன்பா என்னை கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு சத்தத்தை அவர் கேட்க முடிகிறது.
அவர் நம்மகிட்ட வந்து நிற்கும்போது நமக்குள்ள எழும்புகிற ஒரு சத்தம், ஆண்டவரே நீங்கள் ஏன்ப்பா என்ன இது மறந்தீங்க, ஏன் என்ன கைவிட்டீங்க, ஏன் என்ன கைவிட்டீங்க, ஏன் என்ன மறந்தீங்க என்று சியோன் குமாரத்தி என் குமாரத்தி சொல்லுகிறாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி யாராவது சொல்றீங்களா? ஆனால் அப்படி இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். சியோன் குமாரத்தி சொல்றார், நான் கைவிடலை அப்படிதான் சொல்றார். ஆமாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏசாயா 51:3 சொல்லப்பட்டிருக்கு. 51ஆம் இது அதிகாரம் 3வது வசனத்தில், கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். இதனால் கால வேளையிலையும் சரி பல காரியங்கள் நினச்சிருப்போம், யோசித்திருப்போம். ஆனால் காரியங்கள் மாற்றமாக போயிருக்கும். ஆனால் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? நினச்ச மாதிரி நடக்கலை, கைவிட்டார் போல் இருக்கு, கூப்பிடுறேன் கேட்கல. அதுக்காக இது கர்த்தர் சொல்லுகிறதுன்னா, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். நீ அங்கலாய்ப்போட வேதனையோடு சொல்கிற வார்த்தைகள் அல்ல, அவர் உனக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வழியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். ஒரு ஆறுதலான வசனம். ஆண்டவர் நம்ம மறந்துட்டார். இப்போ நாம தான் சில காரியம் வருஷம் வருஷம் கேட்டுருக்கோமே. நான் ஊழியத்தை ஆரம்பத்துலேருந்தே கேட்ட சில காரியம் இன்னும் என்ன கிடைக்கல. அதான் நான் யாரோ வந்தால் ஏதாவது ஊழியக்காரங்க வந்து என்கிட்ட பேசினா சொல்லுவேன், கர்த்தர் எனக்கு தந்த ஊழியம் இன்னும் ஆரம்பிக்கலைன்னு சொல்லுவேன். இப்போ அதான் சொல்கிறேன். ஒரு சபை எப்படி நடத்திட்டு போகிறது முடிக்கிறது அதை கர்த்தர் எந்தெந்த ஊழியமாக நினைக்கல, அது அவர் சொன்ன செய்கிறேன். ஆனால் தேவனுடைய சித்தம் என்னோட வாழ்க்கையில் இது அல்ல என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அது இன்னும் தான் தொடங்கணும்னு நான் நம்புகிறேன். அது எப்படின்னு தெரியாது. அது என்னுடைய அறிவினால் நான் சொல்லலை, என்னுடைய உணர்வுனால் நான் சொல்கிறேன். ஒரு தடவை இதுதான் பாஸ்டர்கிட்ட பேசும்போது அவர் ரொம்ப ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டார். என்ன பாஸ்டர் உங்களுக்கே சாக போகிற வயசாச்சு, சர்ச்சை கட்டிட்டீங்க நீங்கள் எப்படி? ஆமாம், நான் சொன்னேன் அதெல்லாம் சரி தான், ஆனால் இதெல்லாம் இதை விட மேலான ஒரு காரியம் உண்டுன்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் அதை புரிஞ்சிக்க முடியல. கவனிங்க, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். உங்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் ஆறுதல் செய்வார். அல்லேலூயா. நான் சில கடினமாக பேசலாம், நான் கடினமாக பேசணுங்க, பேசுகிறது தான் நல்லது. ஆமாம். ஆகவே கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். அவர் கடினமாக நான் பேசினாலும் கர்த்தர் தான் பேசுகிறான்னு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லது. அப்போ தான் அவர் ஆறுதல் செய்ய முடியும். அந்த கடின வார்த்தைகள் உங்களை கரெக்ட் பண்ணால் அவர் ஆறுதல் செய்வார். அந்த என்னுடைய கடின வார்த்தைகள் அல்லது கடினமான வசனங்கள் உங்களை சரி செய்யாவிட்டால் ஆறுதல் வராது, உங்களுடைய இருதயம் கடினப்பட்டு போகும். பிறகு என்ன வாழ்க்கையை பிரச்சனை ஆயிரும். அதான் கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து, பாழான ஸ்தலங்கள் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.
அதாவது நன்றாய் வரக்கூடிய சில காரியங்கள், நன்றாய் எழும்பக்கூடிய ஒரு தோட்டம், நன்றாய் வளர வேண்டிய ஒரு வியாபாரம், நன்றாய் செழிக்க வேண்டிய ஒரு காரியம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை அது கொஞ்சம் பாழாக இருக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எனக்கு இது இப்போ நான் உதாரணம் நம்ம சர்ச்சுக்குள்ளே இருக்க சொல்லலாம், ஆனால் சொல்லலை, நேரம் இல்லை. சில இடங்கள் நமக்கு நான் பயன்படாமல் இருக்கும் பாருங்க. ஒரு இடத்த இதை பண்ண முடியாது, ஒரு கட்டடத்தை கட்ட முடியாது, அல்ல ஒரு ரெண்டு கொடுக்க முடியாது, ஒன்றும் இல்லாமல் இருக்கும். இன்னொரு காரியம் தான் என்னெல்லாமோ இருக்கும், ஆனால் இது ஒன்றும் இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்முடைய கர்த்தர் தந்த திறமைகளையும் கர்த்தர் நமக்கு தந்த தாளந்துகளையும் நாம் சில வேளைகளிலே பாழான இடம் போல வச்சிருக்கலாம். நாம் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? கர்த்தர் நமக்கு தந்த அவருக்காய் செய்ய வேண்டிய அந்த காரியங்களை நாம் ஒரு பாழான இடம் போல வைக்கவே கூடாது. அதை எடுத்து நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அவர் நமக்கு தந்தவைகளை நம்முடைய ஆவியிலே, ஆத்மாவிலே, வாழ்க்கையிலே தந்தவைகளை நாம் ஒரு தோட்டம் போல மாற்றும் போது நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்திலே அவர் தந்த காரியங்களும் ஒரு தோட்டமாக நிச்சயமாய் மாறும். என் இருதயம், என் ஆவி அவர் தந்த காரியங்களுக்கு நேராக ஒரு பாழான இடமாக இருக்குமானால் என் வாழ்க்கையிலே ஒரு சீரான வாழ்வு உண்டாகாது. என் இருதயம் கர்த்தருக்குள் சீராக இருக்குமானால் என் வாழ்க்கை அவர் சீர்படுத்துவார். அதுதான் உண்மை. பயமே இருக்காதுங்க. ஏன் பயம்? பயம் வந்து ஒரு உண்மை கிறிஸ்தவனுக்கு பயம் வரக்கூடாது. எது நடந்தா என்ன? அல்லேலூயா. உலகத்தானே சொல்லிட்டான், என்னத்தான் நடக்கும், நமக்கு அப்படி வந்துருமோ இப்படி வந்துருமோ, என்ன பயங்க இது? அல்லேலூயா. ஆண்டவர் எப்படி சொல்லிருக்காரு? பயப்படாதே, திகையாதே, வலது கரத்தினால் உன்னை பிடிச்சிருக்கேன். அல்லேலூயா. அப்படியே ஒரு பலன் வர வேண்டாமா? இந்த வசனம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வைராக்கியமாய் மாற வேண்டாமா? இந்த வசனங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆறுதலின் தீபங்களாய் நீரூற்றுகளாய் மாற வேண்டாமா? இந்த வசனம் உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து கட்டுகிற, சாத்தோட தலையை வீழ்த்துகிற ஒரு ஆயுதமாக மாற வேண்டாமா? இந்த வசனத்திற்கு உள்ளத்தில் இடம் இருந்தால் கர்த்தர் அவைகளை எப்படி மாற்றுவார்? இடம் இல்லைன்னா கஷ்டம் தாங்க. உள்ளத்தில் எதுக்கு இடம் கொடுத்துருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. I am talking about the practical Christianity. நடைமுறை கிறிஸ்தவத்தை பேசுகிறேன். உங்களுடைய அறிவுக்கு எதை ஊட்டி அனுப்ப இல்லை, உங்களுடைய இருதயத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த ஆராதனை நேரங்கள், செய்தி நேரங்கள் ஒரு உற்சாகத்தின் நேரங்களாக அல்ல. இது ஒரு உருவாக்கும் பட்டறை, அதாவது இது ஒரு உருக்களமாக இருக்க வேண்டும். உருவாக்கும் களமாக, உருவாக்கும் தளமாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இப்போல்லாம் என்ன, எந்த என்ன எனக்கு ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. யாரெல்லாமோ எப்படி எல்லாமோ ஊழியம் அந்த ஒரு இதுக்குள்ள வந்து திருவிழா பெருவிழா, என்னங்க இது?
இது வேதத்தில் உள்ள வார்த்தை திருவிழா இருக்கான்னு நான் தேடி பார்த்தேன், அந்த டிசைன்லாம் பார்த்தேன் கிடைக்கல. பெருவிழா இருக்குமான்னு பார்த்தேன், அதுவும் கிடைக்கல. பெருவிழா தான் இருக்குங்க, பெருவிழா இல்லை. அப்போ இதெல்லாம் எங்கேருந்து உள்ள வந்து? எவனோ போட்டான், ரட்சிப்பு இல்லாம தான் உள்ளே வந்தான். அவனுக்கு அங்கே வாழ முடியாது. கிறிஸ்தவத்தை பார்த்தான், இங்கே எல்லாம் ஏமாளிகள் நிறைய இருக்கான், நல்லா ஏமாத்தலாம். திருவிழா, இளைஞர் திருவிழா, என்ன சங்கடம் பற்றிலாம். இளைஞர் திருவிழா, வாலிபர் திருவிழா, முதியோர் திருவிழா. ஏன்னா இல்லை முதியோர் நம்ம மரண விழா வைக்கணும். என்ன ஏமாத்து பற்றிலாம், எப்படியாவது ஏமாத்தணும் ஜனங்களை. ஜாக்கிரதையாங்க. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நான் உண்மையாக சொல்கிறேன், நான் அதனால் பயப்படுறேன். அதுக்கு நான் பயப்படுறேன், ஆயத்தமானு பயப்படுறேங்க. இங்கே நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, நான் எனக்குள்ள அந்த பயம் உண்டு. முன்ன கூட அதிகம் கிடையாது, ஊழிய வைராக்கியத்தில் இருப்பேன். இப்போ யார் யார் வந்தாலும் போனாலும் நான் முதல்ல போகணுமே, அந்த பயம் இருக்குங்க. பலவீனங்கள் எனக்கு உண்டு, ஆனால் எனக்கு அதுக்கு மேலாக பயம் உண்டு. என் பலவீனங்கள் என்னை தூக்கி நிறுத்துகிற இது ஆண்டவர் என்னோடு உண்டு. அவர் நிச்சயமாய் அந்தந்த நாட்களில் என் பலவீனங்களை மாற்றுவார், என் வேதனைகளை மாற்றுவார், என் எண்ணங்களை அவர் செய்வார். ஹல்லேலூயா. என் எண்ணங்களை செய்யும்படி நான் என்னை முற்றிலும் ஒப்பு கொடுக்கும் போது அவர் தம்முடைய சித்தத்தை என் மூலம் செய்வார் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா, ஆமென். சோதரம், அவர் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வழியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷம், மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தம் அதிலே உண்டாயிருக்கும். நம்ம எத்தனை பேருடைய வாழ்க்கையில சில அந்த பாலைவனம், அந்த அவாந்தர வழி இருக்குங்க. அவாந்தர வழின்னா என்ன? அவாந்தர வழின்னா இந்த பிரச்சனை என்னைக்கு தான் தீருமோ தெரியாது, இந்த காரியம் எப்போ தான் ஒரு முடிவுக்கு வருமோ தெரியாது. அது அவாந்தர வழி. இந்த காரியத்தில் என் வேதனை என்னைக்கு தான் நீங்குமோ தெரியாது. அவாந்தர வழி, தூரம், தெரியல. சரி 10 வருஷம் கழிஞ்சா சரியாயிரும், அது அவாந்தர வழி இல்லை. 5 வருஷம் கழிஞ்சா சரியாயிரும், பிள்ளைக்கு இதெல்லாம் வேலை கிடைச்சா அது அவாந்தர வழி இல்லை. எந்த நம்பிக்கையும் கண் பார்வைக்கு ஒன்று காணலை. அவாந்தர வழி வாழ்க்கை. ஸ்தோத்திரம். அதை ஏதேனை போல மாற்றுவார், அதை செழிப்பான நீரூற்றாய் மாற்றுவார். கீத சத்தம் அதிலே உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அவர் ஆறுதல் செய்வார், சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். மனுஷங்கள்லாம் ஆறுதல் சொல்லி, மனுஷன் ஆறுதல் சொல்லும் போது 2 ஆலோசனையும் சொல்லுவான். அந்த ஆலோசனை நமக்கு பிடிக்காது, அப்படிதானே? எனக்கு அனுபவம் நிறைய உண்டு. நான் ஒரு ஆறுதல் சொன்னால் 2 ஆலோசனை சொல்லுவேன், ஆலோசனை யாருக்கும் ஒத்துக்கிட மாட்டாங்க.
ஆறுதல் மட்டும் ஏற்றுக்குவாங்க, ஆலோசனை சொன்னால் அது கஷ்டம் இல்லைங்க. என்ன சொல்கிறது, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நல்ல நிதானிங்க. Analyse your self. உங்களை மட்டும் நீங்கள் ஆராய்ந்து பாருங்க, வேறு யாரையும் ஆராயுதுங்க. வேற யாரையும் ஆராய்ந்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. வேற யாராவது நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள சாத்தான் இருக்கிறான் என்று அர்த்தம். முன்னெல்லாம் அப்படி சொல்ல பயப்படுவோம், இப்போ தைரியமாக சொல்கிறேன். அது அந்த ஆளாறு இந்த ஆளாறு அப்படி எப்படி எப்படி இப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள சாத்தான் இருக்கிறான்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினைப்பீங்க எங்கள்கிட்ட தீர்க்க தரிசனம் வர இருக்குன்னு நினைப்பீங்க, மாட்டிக்காதுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருந்தாலும் கர்த்தர் அதை செழிப்பாக மாற்றுவார். அல்லேலூயா. 51:12 அவர் சொல்றாரு. 51:12 எப்படி சொல்றாரு? நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அதுக்கு அர்த்தம் என்ன? சியோனுக்கு ஆறுதல் செய்வார்னு நாம் மூணாவது வசனத்தில் பார்த்தோம். இப்போ நானே ஆறுதல் ஆண்டவரை தவிர வேற எங்குமே கிடைக்காதுங்க, எங்குமே கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே அந்த ஆறுதலை எனக்கு தாங்கப்பா. ஜெபம் பண்ணலாமா? ஐயோ கேட்டுட்டு இருக்கும்போது ஜெபம் பண்ணலாம், இது ஒரு ஜெபமா இருக்கட்டும். ஆண்டவரே அந்த ஆறுதலை நானேன்னு சொல்லிட்டீங்களப்பா, இனி நான் யார்கிட்ட போகிறது? என் புருஷன் எனக்கு ஒரு ஆறுதல் தருவார், என் சித்தப்பா மாமா என்ன வந்து கவனிச்சிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவரே இல்லை வேண்டாம், நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் தர முடியும், எனக்கு ஆறுதல் தாங்கப்பா. ஏன் எனக்கு குடும்ப சூழ்நிலை மாறும் சொல்லிட்டாங்க, எனக்கு ஆரோக்கியம் எப்படி வரும், எனக்கு புதிய ஒரு வாழ் வரும். இல்லை ஆண்டவரே எனக்கு நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் தரணும்ப்பா. நீங்கள் எனக்கு தந்திருக்கிற வஸ்து, சொத்து, பணம், உத்தியோகம், ஸ்தானம் இது எனக்கு ஆறுதல் தராது. அதை அறிந்து கொண்டேன் ஆண்டவரே. நீங்கள் எதை அந்த உலகத்தில் ஏதாவது உங்களுக்கு ஆறுதல் தரும் என்று எண்ணி இருக்கும் வரை உங்களுடைய வாழ்க்கையில் ஆறுதல் வராது. எவ்வளவு இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, இது எனக்கு ஆறுதல் அல்ல என்று நீங்கள் அதை அந்த உண்மை அறிந்து அவைகளை தந்த ஆண்டவரை நீங்கள் நம்பும் போது இவைகளால் உங்களுக்கு ஆறுதல் உண்டாகும். ஆமா, அல்லன்னா இல்லைங்க. அல்லது இவையெல்லாம் வேதனையாக கூட மாறி போகும். ஜாக்கிரதையா இருங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை நீங்க கண்டுபிடிங்க. கர்த்தருக்குள்ள எப்படி நிலைத்திருக்கிறன்னு நீங்க அறிந்து கொள்ளுங்க. வாழ்க்கையில எப்படி அசைக்கப்படாமல் இருப்பது என்பதை நீங்க அறிங்க. உலகத்து பொருளாதாரத்திலேயோ அல்லது உத்தியோகத்திலேயோ அல்லது குடும்ப சார்ந்திலேயோ ஒருவன் மேலிருந்து டமார்னு கீழே விழலாம். ஆனால் அவன் ஆவியிலே வீழ்ச்சி உள்ளவன் அல்ல, அவன் நிறைவுள்ளவனாக இருப்பான், அவன் ஆறுதல் உள்ளவனாக இருப்பான். யாரோ ஒருவன் எப்படியோ ஏறி ஏறி மேலே போய் உட்காரலாம், அவனுக்கு ஆறுதல் இருக்காது, நிம்மதி இருக்காது, பயந்தாங்க இருக்கும் உள்ளத்துல, பயத்திலே வாழ்வான். நாமோ எல்லா உடையவனாக இருந்தாலும் அவன் பயத்திலே வாழ்வான். எல்லாம் இழந்தாலும் நாம் ஆறுதலிலே வாழ முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த விசேஷமான ஆண்டவருடைய அந்த திரு கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள எவ்வளவு வாஞ்சப்படுறோம். அல்லேலூயா. தேனை சாப்பிட்டவன் தான் தேன் இனிக்கும்னு தெரியும். தேன் இனிக்கும்னு படித்தவனுக்கு அது என்ன செய்யாது? என்ன செய்யாது? தெரியாதுல்ல. தேன் இனிக்கும், எல்லாரும் படிக்கலாம், அது பாடம். தேனை ருசித்து பார்ப்பது அனுபவம். ஆமா. ஆனா இன்னைக்கு நம்ம பாடத்தில் படிக்கிற தேன், இது பாடம் இது தெளிதேன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாடத்தில் படிக்கிற தேனாக இந்த வேத புத்தகம் உங்களுக்கு இருக்கிறதா, அல்லது நீங்கள் ருசித்து பார்க்கிற புசித்து பார்க்கிற அந்த வேத புத்தகமாக இது இருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, முன்காலத்துல எல்லாம் எங்களுக்கு ஒரு பழக்கம், இது வீட்டுகளெல்லாம் கெஸ்ட் வந்தால் என்ன செய்வாங்க தெரியுமா? இதை போல் உடனே அங்கங்கே போய் வாங்க முடியாது. இப்போ தான் வீட்டில் இருந்தாலே வந்துடுதில்ல. சாத்தான் எவ்வளோ அழகாக அவனுக்கு காரியங்களை செய்கிறான் பாருங்க. தப்போ சரியா பிஸ்னஸ் அழகாக பண்ணுறான். சாத்தானுக்கு வேலை நல்லா நடக்குது, உலகத்துக்கு வேலை நல்லா நடக்குது, ஆண்டோடுக்கு வேலை எப்படின்னு தெரியல. முன்னால் எல்லாம் எதுவும் வாங்க முடியாது. எங்கள் ஊர்லேருந்து பேக்கரிக்கு வரணும்னா நார்மல் வரணும். கவனிங்க, இந்த ஏத்தம்பழம் இருக்கும்ல, ஏத்தம்பழத்தை எடுத்து தோல் உரிச்சு இவெல்லாம் அப்படியே ஒரு பழமாக கொடுத்துருவோம். அதை ஒரு பிளேட்டில் சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி போடுவோம். வெட்டி போட்டு அதில் கொஞ்சம் தேன் விடுவோம். அதில் கொஞ்சம் எத்தனை பேர் தெரியும், அனுபவப்பட்டிருக்கீங்க? அங்கெல்லாம் அப்படி தான். நான் இப்போ நம்ம கரராஜா வீட்டில் போய் அந்த அம்மா உடனே கொடுத்துருவாங்க. இந்த ஏத்தம்பழத்தை வெட்டி போட்டு தேன் விட்டு கொடுத்துருவாங்க ஸ்பூன் வச்சு. ஆமாம், எனக்கு நம்ம அம்மா ஞாபகம் வரும். அந்த காலத்தில் அப்படி தான். ஏன்னா வேறு என்ன கொடுக்குறது? இப்படி தான் சில காரியங்களை செய்வோம். அந்த உச்சிதமான காரியங்கள் தான் அது, நல்ல காரியங்கள் தான். இன்றைக்கு விதங்கள் மாறி போச்சுது. ஆமேன், சோதரம். அவர் இது அவாந்தர வழியை ஏதேன் தோட்டத்தை போலவும் இது போல ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதிலே உண்டாயிருக்கும். இப்போ எல்லாம் இருக்கு, ஆனால் ஒன்றும் இல்லை, சந்தோஷம் இல்லை. வித்தியாசமானதெல்லாம் இருக்கு. அன்றைக்கு அதுதான் இயற்கையாக உள்ளதான் இருந்து சந்தோஷம் எல்லாமே உண்டு. இன்றைக்கு நம்ம இது அறிய முடியாத காரியங்கள் இருக்கு, ஆச்சரியமான காரியங்கள் இருக்கு, ஆனால் உள்ளத்தில் இல்லை. அதுதான் தருவேன்னு சொல்றாங்க. அவர் ஆறுதல் தருகிறவர். அப்போ இங்கே ரெண்டாவது சொன்னாரு, நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அதுக்காகத்தான் திருப்பி அதை எடுத்தேன். ஆறுதல் தருகிற நானும் ஆறுதல் தருவேன். உலகம் ஃபுல்லாக ஆறுதல். இப்போ ஆன்லைன் அது ஆறுதல் இப்போ எல்லாரும் கொடுக்குது. அதை பற்றி நான் சொல்ல வேண்டாம் நினைக்கிறேன். ஆன்லைன் எல்லாருக்கும் ஆறுதல் கொடுக்கல, கேட்டது வந்துடுது.
ரொம்ப வித்தியாசமாக வருதுன்னு சொல்கிறாங்க, தெரியல எனக்கு. நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இவ்வளவு திட்டமாக சொன்ன பிறகு ஏங்க நாம ஆண்டவரே போதுப்பா, எனக்கு மனசை கொஞ்சம் மாற்றுங்க, நான் அநேக காரியங்களை நான் நோக்கி பார்த்து ஆறுதல் கிடைக்கும்னு இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் விடுதலை தாங்கப்பா, நீங்கள் தான் ஆறுதல் தருவீங்கன்னு நான் நம்பி உங்கள் பாதத்தில் உட்கார எனக்கு கிருபை தாங்கப்பா. ஏன் ஜெபிக்க கூடாதுங்க? ஏன் ஜெபிக்க கூடாது? நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கொப்பா இருக்கிற மனுஷனுக்கும் பயப்படுவதற்கும் வானங்களை விரித்து பூமி அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதுக்கும் நீ யார்? ஒரு கேள்வி கேட்கிறேன், கர்த்தரை மறக்கிறவன் யார்? நீங்கள் கர்த்தரை மறந்திருக்கிறீர்களா அல்லது கர்த்தரை அறிந்திருக்கிறீர்களா? பதில் சொல்லுங்க, மெல்ல சொல்லுங்க, உங்களுக்குள்ளே சொல்லுங்க. கர்த்தரை மறக்கிறவர்கள் யார் தெரியுமா? ஆறுதலுக்கு ஆறுதல் வேண்டி எதை எதையோ நீங்கள் நாடுவீர்களானால், உலகத்தில் ஒன்றை தேடுவீர்களானால் நீங்கள் கர்த்தரை மறக்கிறவர்கள். எல்லாமே உலகத்தில் இருந்தாலும் எனக்கு ஆறுதல் கர்த்தர் தருவார் என்று சொல்கிறவர்கள் நீங்கள் கர்த்தரை மறக்காதவர்கள். அதான் கர்த்தரை மறக்கிறதுக்கு நீ யார்? நான் தான் ஆறுதல் தருவேன், என்ன மறக்க நீ யார்? நீ ஏன் என்கிட்ட வரல? நான் என்ன சாமானியமானவனா? பூமியை ஒன்று பண்ணேன், வார்த்தை ஒன்று பண்ணேன், அதை இதுவரை நிலப்படுத்தி இருக்கிறேன். என் வார்த்தை வரை அது நிற்கும், சொன்ன வார்த்தை வரை இருக்கும். இதை மறக்குவதற்கு நீ யார்? ஆறுதல் நான் தருவேன்னு அதை தெரியாம இருக்க நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இவ்வளவு வைராக்கியமாக கேட்கிறவர் ஆறுதல் தருவாரா தரமாட்டாருங்க? அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் முழு மனதோடு அமர்ந்திருப்பது கர்த்தர் தருவது பெரிய பாக்கியங்க. அல்லேலூயா. ஆமாம், அந்த காரியங்களை பெற்றுக்கொள்வது ஒரு தேவ கிருபை. கொஞ்சம் பிரயாசப்பட்டு தான் பெற்றுக்கொள்ளணும், உடனே வராது. சில காரியங்களை விடும்போது தான் எல்லாம் இதெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்காது. ஆமாம், ரைட். கர்த்தரை மறக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்கிறாரு பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னொன்று சொல்றாரு. அப்போ என்ன செய்யறது? ஏசாயா 52 1-2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். எலும்பு எலும்பு, நீ இப்படி மறந்து கிடக்காத, அவாந்தர வழி நினைச்சிட்டு கிடக்காத, காடு நினைக்காத, ஒண்ணுமில்ல நினைக்காத, நீ எலும்பு, என்ன மறந்து நீ நிற்காத, எங்க எங்கேயோ உன் கண்களை பறக்க விடாத, நீ எலும்பு எலும்பு சியோனே. என் சியோன் சொல்லுது கர்த்தர் மறந்தாருன்னு. ஆண்டு சொல்றாரு, நீ அப்படி சொல்லாத, நீ எலும்பு, நீ என்ன மறந்து போன, நீ எலும்பு எலும்பு சியோனே, வல்லமையை தரித்துக்கொள். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு தாரது முதல்ல முக்கியமான காரியம் வல்லமை தாங்க. உலகத்தில் மற்றெல்லாம் கிடைக்கும், அநேகம் கிடைக்கும், எல்லாம் வச்சிருக்காரு. உலகத்தில் நிறைய நமக்கு தந்திருக்காரு. ஆனால் வல்லமை உலகத்திலிருந்து நமக்கு கிடைக்காது, அது அவர் தர வேண்டும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுடுங்க. வல்லமை உண்மையா, அதான் உண்மையான வல்லமை. எதுலையும் அதுதான் தரணுங்க, அவர் தான் தரணும். எனக்கு இருக்கு, நான் நல்லா சாப்பிட்டு அப்படி நொறுக்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் நினைக்கிறாங்க. பிரசங்கில் ஒரு அழகான வசனம் ஒன்று எடுக்கல. தேவன் ஒருவனுக்கு ஆஸ்தியையும் சம்பத்தையும், ஒரு வார்த்தை மாறும் நினைச்சிங்க.